அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி, மிதுன ராசிக்கு வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வந்து பாருங்கள், சனி உங்கள் ராசிக்கு சனி 8 மற்றும் 9ஆம் அதிபதியாக வருவார். அஷ்டமாதிபதியாக வருவார், பாகிஸ்தான அதிபதியாக வருவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார், கும்பராசியில் இருக்கார். வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ மீனராசிங்கும் போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமா வந்துடும். 10ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ 10ஆம் இடத்துக்கு சனி வர்றாரு, அது குருவோட வீடு. முக்கியமாக சொல்லணும்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை பாவ கிரகம். அவர் ஒரு சுப கிரகத்தோட வீட்டில், ஒரு கெட்டவன் வந்து நல்லவனோட வீட்டுக்கு டிராவல் ஆக போறாரு, டிராவல் ஆகுறாரு. அப்போ வந்து என்ன நடக்கும்? நல்ல பலன் தான் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு கெட்ட கிரகம் நல்லவனோட வீட்டுக்கு வந்தால் என்ன பண்ணுவோம்? நல்லவனாக மாறிடுவார். அப்போ சனி வந்து கெட்ட கிரகம், இயற்கை பாவ கிரகம். அப்புறம் நல்ல வீட்டுக்கு வரனால அவரும் நல்லவராக மாறுறதுனால நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி கொடுக்கும். வர மார்ச் 29க்கு அப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஏன்னா ஏற்கனவே பாருங்க, 2020, 21, 22 மிதுனராசி நேயர்கள் படாத பாடு, என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாதோ எல்லா கஷ்டத்தையும் உங்கள் வாழ்க்கையில பார்த்துட்டீங்க. பிரச்சனை மேலே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் தொல்லை, அசிங்க அவமானம், தலைமறை வாழ்க்கை, கடன் தொல்லையால் தலைமறை வாழ்க்கை, அடுத்தவங்க உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க, யாருமே உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க, சொந்த பந்தங்க, நண்பர்கள் யாருமே உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் 2020, 21, 22 கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் நடந்திருக்கும். 2020, 21, 22 உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். அஷ்டம சனியால் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்கள், இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு அமையும். ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போறார், 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றார். 9ங்கிறது தர்மம், 10ங்கிறது கர்மம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகமாக சனி அங்கே வேலை செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதில் டவுட்டே வேண்டாம். உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் இருக்குங்க சார் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சொந்த தொழில் நல்லா இருக்கும். சொந்த தொழிலை பெருசுப்படுத்துவீங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. ஒரு 2-3 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு சொந்த தொழில் என்ன அளவுக்கு பண்ணி பெருசுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பெருசுப்படுத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் சொந்த தொழில் பண்ணிடுவீங்க, ஆரம்பிக்க முடியும் உங்களால். அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி அவர் தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் அவர் தான். இப்போ தொழில் விஷயமா, வேலை விஷயமா வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, பிரயாணம் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டம் கிடைக்குங்க இந்த காலகட்டங்களா, கவலைப்படாதீங்க, சரிங்களா?
இப்போ 10ஆம் அதிபதி, சாரி உங்களுக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறனால அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய இந்த யோகம் உங்களுக்கு உருவாயிரும். உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் 2 வீலர் வச்சுருக்கேங்க சார், 4 வீலர் வச்சுருக்கேன், நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன், கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாகனம் 2 வீலர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு இடித்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஒரு அற்புதமான காலகட்டம். மிதுனராசினியர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அது வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்லாம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கீழே வந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு சம்பளத்தோடு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அப்படியே பெண்டிங்லேயே இருந்திருக்கும். இந்த காலகட்டம்லாம் பாருங்கள், உங்களுக்கு ப்ரொமோஷன், உங்களோட திறமைக்கும் உங்கள் தகுதிக்கும் உண்டான ஒரு நல்ல ஒரு வேலையும், நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும், ப்ரொமோஷன், இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் திறமை வெளியே வருங்க, நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? பழைய சம்பள பாக்கி இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சனி வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. அவர் 10ஆம் இடத்துல இருக்கார், கெடுக்க மாட்டார். 10ஆம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கிற சனி எப்பவுமே கெடுக்க மாட்டார். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான், உங்களுக்கு ஒரு சேஃப்டி தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. மற்றபடி டிராவல், வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொழில் விஷயமா வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு இந்த சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு அந்த 2.5 வருஷத்துக்குள்ள எல்லாம் நடக்கும். 2025, 26, 27 நடுப்பகுதி வரைக்குமே இந்த அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்துக்கு அது அளவே கிடையாது. எவ்வளவோ துன்பத்தை பார்த்துருப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2020, 21, 22 அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள், கண்டிப்பாக ஒரு சோதனையான காலகட்டமாக தான் இருந்திருக்கும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சனி பயிற்சியாகவும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய சனி பயிற்சியாகவும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தரக்கூடிய சனி பயிற்சியாகவும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைப்பீங்க, ஏதோ ஒன்று வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமாக நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? பயப்பட வேண்டாம். 10ல் சனி வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். உபஜயஸ்தானம் 3, 6, 10, 11ஆம் இடம், இந்த இடத்துக்கு சனி வர்றது ஒரு யோகம். அது 10ஆம் இடத்துல சனி வந்து உங்களுக்கு குருவோட வீட்டில் வேற வர்றார். அப்போ பெரிய சோதனை துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டார் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு சேஃப்டி ஜோனில் இருக்கார் சனி வந்து ஒரு சேஃப்டியான அமைப்பில் இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? தந்தையோட பூர்வீக சொத்து கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு அப்பாவோட பூர்வீக சொத்து கைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூதாதையர்களோட சொத்து கைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்க, அந்த தந்தையோட சொத்து மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துலேயே நிறைய பிரச்சனை இருக்கும். அண்ணன் தம்பி தகராறு, குடும்பத்தில் அப்படி இப்படி அண்ணன் தம்பி தகராறு, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அப்படி இப்படி நல்லா இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். தந்தையோட சொத்து கைக்கு வரும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலையே கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அவங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகிறது எல்லாம் என்ன இல்லாம எல்லாமே இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நல்லா இருக்குங்க இந்த சனி பயிற்சி, கண்டிப்பாக கெடுதல் கிடையாது. மிதுனராசினியர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஒரு நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்கும். கெடுதல் பண்ணக்கூடிய சனி பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தரமான ஒரு சனி பெயர்ச்சி தான் அந்த சனி பெயர்ச்சி. எல்லா மிதுனராசி நேயர்களும் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. இந்த 2.5 வருஷத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக தான் எல்லா மிதுனராசி நேயர்களுக்கு அமையும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன். சரிங்களா? ராசி பலன் பார்த்துருக்கோம். ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், லக்னம்ங்கிறது உயிர். இப்போ ராசி பலன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகநிலையை வச்சு நம்ம பார்க்குறோம். கோச்சார கிரகநிலைன்னா இப்போ வான்மண்டலத்தில் நகரக்கூடிய கிரகநிலையை வச்சு நம்ம பார்க்குறோம். பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு சில கிரக அமைப்புலாம் அந்தந்த அமைப்பில் இருக்கும். அது அந்த கிரக அமைப்புப்படி இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது இல்லாமல் லக்னத்தை வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து முழுமையாக இயங்க முடியுது. அப்போ நம்ம ரெண்டு அமைப்பு வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லக்னாதிபதி என்ன நிலைமையில் இருக்காரு? ஏன்னா ஒரு மனுஷனை ஒரு தூண் மாதிரி, லக்னாதிபதிங்கிற ஒரு பில்லர் மாதிரி. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா எவ்வளோதான் திறமை, அறிவு, டேலண்ட் இருந்தாலும் இவங்கனால அடுத்தவங்க தான் பெனிஃபிட் ஆவாங்க தவிர இவங்கனால எதுவும் டெவலப் ஆக முடியாது. அப்போ வந்து உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி என்ன அமைப்பில் இருக்காங்க, ராசிநாதன் என்ன அமைப்பில் இருக்காங்க, உங்க ஜாதகத்துல இப்போ நம்ம பார்த்த மாதிரி சனி என்ன அமைப்பில் இருக்காரு. சனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்காரா, நல்ல ஒரு இடத்துல 3, 6, 10, 11ஆம் இடம் உபஜய ஸ்தானம், ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருன்னா அது நல்ல அமைப்பு கொடுக்கும். இப்போ கெட்ட ஸ்தானத்தில் இருந்தாருன்னா சனி கெட்டதான் பண்ணுவார். மெயினாக வந்து 6, 8 தசாபுத்தி ஒருத்தருக்கு நடக்காமல் இருக்கணும். 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ தசாபுத்தி நடக்காமல் இருக்கணுங்க. 6ஆம் அதிபதினா கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு வழக்கு பிரச்சனைன்னு போயிட்டே இருக்கும். 8ஆம் அதிபதினா கோர்ட்டு கேஸு, அசிங்கமான ஜெயிலுக்கு போகிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, அது இதுன்னு போயிட்டே இருக்கும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துச்சுன்னா. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்காம இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. அவங்க தான் முழுசா அனுபவிக்கிறாங்க. வண்டி, வீடு, வாகனம், ஒரு லக்ஸூரியான வாழ்க்கை, நல்ல ஒரு காரு, பங்களா நல்லா இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க ஜாதகத்துல பாருங்க, நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தசாபுத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அடிச்சு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நவகிரகங்கள் தானே மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நவகிரகங்களோட தாக்கம் தான் மனுஷனோட உடம்புலயே இருக்கு. அந்த நவகிரகங்களோட தாக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கோம். நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்குமா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்குமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜனன ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? வயதுக்கு தகுந்த மாதிரி தாங்க சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. ஒரே ராசியில லட்சக்கணக்கில் பிறந்திருப்பாங்க, கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. என்ன காரணம்னா அவங்கவுங்க அவங்களுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு. வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள், சில அனுபவங்கள், சில விஷயங்களை சுற்றி நடந்துட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கர்மா தான்.
என்ன தசா புத்தி, சனி தசையா, குரு தசையா, இல்லை சுக்கிர தசை நடக்குதா? ஒரு சில பேர் சுக்கிர தசை நல்லது பண்ணும், ஒரு சில பேர் குரு தசை நல்லது பண்ணாது, ஒரு சில பேர் சனி தசை நல்லது பண்ணும். இப்போ அவங்க அவங்க பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இந்தந்த காலகட்டங்களில் இவங்க நல்லா இருப்பாங்க, இந்தந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும், நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாக உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு அப்போ தான் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்து துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்லது நடக்கும்போது என்னென்ன பண்ணணும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதெல்லாமே உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.